PMK வேட்பாளர் Anbumani யை ஆதரித்து விக்கிரவாண்டியில் பாஜக மாநில தலைவர் Annamalai பிரச்சாரம் செய்யும் பொழுது அங்கு திடீரென PMK தலைவர் Anbumani ராமதாஸ் வருகை தந்ததால் மக்கள் ஆரவாரம் செய்துள்ளனர்.
நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அருமை தலைவர் மாற்ற முன்னேற்றத்திற்காக 2016 நம்மோடு கடுமையாக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக இருந்து ஒரு பெரிய அரசியல் மாற்றம் என்று போராடக்கூடிய அண்ணன் Anbumani ராமதாஸ் அவர்களும் கூட பிரச்சாரத்தை முடித்துவிட்டு இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் அவர்களும் கூட இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு தமிழகத்துல எல்லா இடத்திலையும் கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா 35 வயது என்ன செஞ்சாருங்க? எங்கேயும் கூட இந்தியாவில பீடி பிடிக்க கூடாது, சிகரெட் வித்தாங்க அப்படின்னா 50% அட்டை படம் போட வேண்டும். எல்லா லாபி எல்லாம் எதிர்த்து நின்று பணியாற்றி ஒரு பக்கம் இதையெல்லாம் புகையிலை நான் ஒழிப்பேன் என்று சபதம் காட்டிக் கொண்டிருந்தார். வேலையை செஞ்சார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.